இன்றைக்கு உலகமே பாராட்டுகிற மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவருடைய பிறந்த நாள் விழாவை பல்வேறு நிகழ்வுகளாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வரிசையிலே இன்றைக்கு நான் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றேன். உலகத்தில் நாம் நினைக்கிறோம், நம்ம இந்தியாவில் தான் முதல்வர்களின் முதல்வராக நம்முடைய தளபதி இருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு செய்தியை திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுக்கும் சரி, பொறுப்பாளர்களுக்கும் சரி, இந்த அவையில் வீற்றிருக்கிற அனைவருக்கும் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உலக அளவிலே இன்றைக்கு தளபதியினுடைய புகழ் பரவி இருக்கிறது என்பதை நான் உதாரணத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்மையிலே பிரிட்டனில் நடந்த தேர்தலிலே தொழிலாளர் கட்சி 3 வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறது. இதை கவனமாக வைக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். யாரெல்லாம் மேடையிலே கேள்வி கேட்கிற போது அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பும் சிறப்பும் நமக்கு இருக்கிறது என்பதற்காக இதை உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். அந்த 3 வாக்குறுதிகளை கொடுத்து அந்த தொழிலாளர் கட்சி பிரிட்டனிலே ஜெயித்திருப்பதற்கு என்ன வாக்குறுதி தெரியுமா? ஒன்று, காலை உணவு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று பிரிட்டனிலே எடுத்துரைத்தார்கள். இரண்டாவது, நான் முதல்வன் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது, கலைஞரின் வீடு கட்டும் திட்டத்தையும் செயல்படுத்துவோம் என்று தமிழ்நாடு உலகத்துக்கே ஒரு முன்னோடியாக திகழக்கூடிய ஒரு பெருமிதத்தை பெற்றிருக்கிற அற்புதம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்கிற அந்த வாசகத்திற்கு உரிய காலம் பொற்காலம் இப்பொழுதுதான் மலர்ந்திருக்கிறது என்பதை பெருமையோடு உங்களிடத்திலே சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைய பார்க்குற, உண்மையிலேயே ஏராளமான தாய்மார்கள் இங்கே இருக்கிறீங்க. தம்பி கூட சொன்னார், செல்போன் இல்லாத ஆளே இல்லை. இப்போல்லாம் பழமொழியை மாற்றிட்டான், செவிக்கு அழகு செல்போன்னு எழுதிவிட்டான். அன்றைக்கி ஒரு பிரசவ வார்டில் ஒரு அம்மா டெலிவரி ஆகி மயக்கமாக இருந்தது. மயக்கம் தெளிஞ்சு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் தடவுது. நர்ஸு சொல்லிச்சு, குழந்தை என்கிட்ட இருக்குதுமான்னு. நான் அதை தேடலம்மா, என் செல்ஃபோன் எங்கே இருக்குதுன்னு தேடுறேன்னுச்சு. ஏன்னா இன்றைக்கி செல் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உங்களை குறையாக சொல்லலை, இது பேசுறதுக்காக வந்து கண்டுபிடிக்கப்பட்ட கருவி. இன்றைக்கி அத்தனை பேரையும் ஊமையாக்கி வச்சுருக்குது. ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை உள்ளங்கையில் வச்சுருந்தீங்கன்னா உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். இதை கீழே வச்சிங்கன்னா தான் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியும். நமக்கு நம்ம சுற்றி நடக்கிறதே நமக்கு தெரியாத காலத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம். தாய்மார்கள் கோச்சிக்கூடாது. இங்கே தாம்பரத்தில் நடந்தது தானே சொல்கிறேன். ராத்திரி 1:30 மணிக்கு ஒரு அம்மா எழுந்து மேக்கப் பண்ணிக்குது.
பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது. பக்கத்தில் படுத்த புருஷனே கேட்டான், அடியை அக்கிரமமாக இல்லை, இந்த அர்த்தராத்திரியில் உன்னை ஏண்டி மேக்கப்போட பார்க்க போகிறாங்க, எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? வாயை மூடியும் படியா, செல்லில் ஃபேஸ் லாக் வச்சுக்கிறேன், அது உத்து பார்த்தோம் ஓப்பன் ஆக மாட்டேன்னுது, அது மேக்கப்போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போல் இருக்குது, என் கஷ்டம் எனக்கு தெரியும்னா. அவன் சிரிச்சுக்கிட்டே படுத்துங்கிறான், நீ எதுக்கு சிரிக்கிறேன்னா. இல்லை, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, நான் ஒரு 10 வருஷமாக அவங்க கூட குடும்பம் பண்ணுறேனே, எனக்கு இனிமேலாவது கருணையோட பாருன்னா. இன்றைக்கி இந்த செல்ஃபோன் வந்ததுனால பல சிக்கல்கள் சார். ஆனாலும் கூட ஒரு காலகட்டத்தில் இந்த செல்ஃபோன் பிள்ளைகளுக்கு வேணாம் தொடாதரான்னு சொன்னோம். ஆனால் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்த நாமே ஏன் ஆன்லைன் கிளாஸ் நடந்தது சார். ஏன் இதை குறிப்பிடுறேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு நெருக்கடியான நேரத்தில் தான் தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பை தளபதி கையில் எடுத்தார்கள். கொரோனாவினுடைய கொடும் தாண்டவம் நடந்து முடிந்த பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலையில் வந்த ஆட்சி பொறுப்பு ஏற்ற முதல் கையெழுத்து என்ன தெரியுமா? ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 4000 ரூபாய் தருகிற முதல் கையெழுத்து போட்டார்னா அதற்கு ஒரு எவ்வளவு பெரிய கனிவும் துணிவும் நிறைந்த பெருமை நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அன்பானவர்களே, நம்முடைய எண்ணங்கள் இப்போ நம்ம வந்து பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறோம் இல்லை, எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறோம் இல்லை சார். யாருக்கு வேணாலும் நம்ம நட்பு வட்டாரத்திலும் சரி உறவு வட்டாரத்திலும் பிறந்த நாள் பரிசுன்னு ஒன்று நம்ம கொடுக்குறோம். நான் உங்களுக்கு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நம்முடைய முதல்வருக்கும் நாம் ஒரு பிறந்த நாள் பரிசு கொடுக்க வேண்டும். அது என்ன பரிசு என்பதை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவிப்பதிலே நான் மகிழ்வடைகிறேன். அதாவது ஒருத்தன் போய் ஒரு டாக்டரை பார்த்து கேட்டான். ஒரு டாக்டரை பார்த்து என்ன கேட்டான், நீங்கள் BMW car வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டான். ஒரு வருஷம் நான் கஷ்டப்பட்டு சேர்த்து தான் நான் வாங்கணும்னாரு. ஒரு இன்ஜினியரை போய் கேட்டான், சிவில் இன்ஜினியரு. அவர் சொன்னார், 8 மாதம் நான் கஷ்டப்பட்டு பில்டிங் கட்டிட்டேன்னா நான் வாங்கிடுவேன்னார். ஒரு கிரிக்கெட் வீரரை போய் கேட்குறார், ஒரே நாள் ஒன் டே மேட்சிலே நான் வாங்கிடுவேன் BMW காருன்னா. அப்போ ரத்தன் டாட்டா இருக்கிறார். அவரை போய் கேட்டாங்க நிருபர், நீங்கள் BMW car வாங்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டாங்க. அவன் 5 நிமிஷத்தில் வாங்கிடலாம். அவர் அவ்வளோ பெரிய பணக்காரன், கோட்டீஸ்வரன், மல்டி மில்லியனர். ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? 5 வருஷம் ஆகும்னார். கேட்டவன் மயக்கம் வந்துடுது. என்னையா அடுத்த 5 நிமிஷத்தில் வாங்குவேன்னு சொல்கிறேன்னு நினச்சி எதிர்பார்த்தேன், 5 ஆண்டுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னார். அப்போ அவர் சொன்னார், BMW car company எவ்வளோ பெருசு, அந்த கம்பெனியே வாங்கணுன்னா எனக்கு 5 வருஷம் ஆகும்டான்னார். ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா? 2025 200க்கு 200 என்ற இலக்கை அடைவோம் என்கிற உயரிய எண்ணம் நமக்கு வரணும்.
ஏன்னா அந்த தன்னம்பிக்கை தான் ஒரு மனிதனை வாழ்க்கையிலே உயர்த்தும். நம்முடைய எண்ணங்கள் எப்பயுமே உயர்ந்ததாக இருக்கணுமே தவிர கீழே தாழ்ந்ததாக இருக்கக்கூடாது. அதனால தான் எப்பயுமே நினச்சிங்க, எதிரியை நமக்கு மோசமானவங்கன்னு நினைக்கிறோம். எதிரியை விட மோசமானது எதிர்மறை சிந்தனை என்பதை தயவு செய்து நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரம் அந்த நேரம் என்பதை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவிப்பதிலே பெருமைப்படுகிறேன். அன்பானவர்களே, வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தோம்னா எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி கொட்டி கிடக்கிறது. தம்பி பழனி அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு இருமொழி கொள்கை, இந்த இருமொழி கொள்கைன்னா என்னன்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஆங்கிலமும் தமிழும் தான் இருமொழி கொள்கையாக பேரறிஞர் அண்ணா காலத்தில் கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் அது செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தமிழ்நாடு பெற்றிருக்கிற வரலாறு. காரணம், உலக நாடுகள் முழுவதும் ஒரு பிள்ளை ஜெயிச்சுட்டு வரணும்னா ஆங்கிலம் அவனுக்கு துணை நிற்கும். காரணம், சம்பாதித்து கொடுக்கிற மொழி ஆங்கிலம், அது வர்த்தக மொழி. வாழ்க்கையை வாழ்வதற்கு சொல்லிக் கொடுக்கிற மொழி நம்முடைய அன்னை தமிழ் மொழி என்பதனாலே அது வர்த்தக மொழி ஆங்கிலம், வாழ்க்கை மொழி தமிழ் என்பதை உலகம் அறிந்த காரணத்தினால் நம்ம அந்த இருமொழி கொள்கையை வச்சிருக்கோம். இன்றைக்கு மூன்றாவது என்று ஒன்று தேவையில்லை என்கிறது தான் நம்முடைய மாநில அரசினுடைய, நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய உயரிய கோட்பாடு. அன்புக்குரியவர்களே, ஏன்னா இந்த மொழி என்பது அவரவருடைய உணர்வோடு கலந்த ஒன்று. அந்த மொழியை காப்பதிலே விழிப்புணர்வோடு செயல்படுகிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தவிர வேறு யாரையும் நம்ம அங்கே கொண்டு வந்து நிறுத்த முடியவே முடியாது. காரணம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை போய் ஒருவர் கேட்கிறார், உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டு எது என்று கேட்டார். அப்போ அவர் சொன்னார், எனக்கு பிடித்தமான விளையாட்டு கிரிக்கெட் விளையாட்டுன்னு சொன்னார். நீங்களுமான்னு கேட்டாங்க. ஆம். கிரவுண்டுக்குள்ளே பந்து உருண்டு ஓடனா 1 2 ரன்னுன்னு ஓடுறதை வச்சு முடிவெடுப்பான். அந்த கிரவுண்டில் இருக்கிற எல்லையை தொட்டால் 4ன்னு சொல்லுவான். எல்லையை தாண்டிட்டா அதுக்கு 6 அப்படின்ற ஒரு எண்ணை கொடுப்பான். எனக்கு எப்பயுமே எல்லை தாண்டுவது தான் பிடிக்கும் என்று சொல்லி அதனால் அந்த விளையாட்டை நான் பிடிக்கும் என்று சொன்னேன் என்று சொன்னார் என்றால், அன்பானவர்களே, அந்த உயரிய எண்ணம் தான் ஒரு மனிதனை வாழ்க்கையிலே உயர்த்தும். ஏன்னா நம்ம மனசு தான் காரணம் எல்லாத்துக்குமே. அந்த மனசு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அற்புதமான விழாவை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு எடுக்கிறார்கள். அண்ணன் பாடநூல் நிறுவன தலைவர் அண்ணன் லியோனி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர் பல திறமைகள் நிறைந்தவர். நான் அப்பப்பா சமீபத்தில் அவரை நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா ஒரு பிள்ளையார் கோயிலில் கூட போய் நான் சாமி கும்பிடும்போது ஒரு சின்ன பொடி பையன், 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து, பிள்ளையாரப்பா உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு நடக்கிற சண்டை நின்னுன்னும், அது மூணாவது உலக யுத்தமாக வந்துடக்கூடாது அப்படின்னு வேண்டணும். சத்தமாக வேண்டதுனால அவனை சந்தோஷமாக கூப்பிட்டு, உன் மனிதநேயத்தை பாராட்டுறேன்டா, உன் உணர்வை நான் மதிக்கிறேன், உண்மையிலே உன் மனசு நல்ல மனசுறான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அப்படி ஒன்று நடந்தால் அந்த மூணாவது உலகத்தை பற்றி உன்ன மாதிரி ஒரு வாத்தியார் பாடம் எழுதிடுவார், அந்த பாடத்தை எவன் சார் படிக்கிறது? ஏற்கனவே 2 உலகப் போர் நடந்திருக்குது, ரெண்டாம் உலகப் போர் ஏன் நடந்ததுன்னு எங்கள் டீச்சர் கேட்டாங்க. முதல் உலகப் போர் சரியாக நடக்காததுனால் ரெண்டாம் உலகப் போர் நடந்ததுன்னு நான் வேறு எழுதிவிட்டேன், 2 அடி வாங்கினேன் சார், அதனால் அப்படி நடக்காமல் இருந்தால் தான் சார் நல்லதுன்னார். அப்போது பாடநூல் நிறுவன தலைவரை நான் நினச்சி பார்த்தேன், இப்படியெல்லாம் பசங்க இருக்கிற காலம் சார் இந்த காலம். அவர் சொன்னார், வீட்டில் சந்தோஷமாக இருங்க, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பொற்கால ஆட்சி இது. உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள்லாம் கல்லூரி வாசல் கனவாகிவிடக்கூடாது என்பதற்காக கல்லூரியிலே காலெடுத்து வைக்கிற பெண் பிள்ளைக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகையை கற்பதுதான் உலகத்திலேயே நிற்பது என்ற ஒரு நிலையை கொடுக்கும் என்கிற சுயமரியாதையை, சுயக்காலில் நிற்கக்கூடிய தன்னம்பிக்கையை தரும் என்ற ஒரு பெருமை அந்த கல்விக்குத்தான் இருக்கிறது என்பதனாலே அந்த சிந்தனையை செயல்படுத்துகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய நாயகன் நம்முடைய தளபதி அவர்கள் அதை செயல்படுத்துகிறார். அதனால்தான் மற்ற மாநிலங்களெல்லாம் நம்முடைய மாநிலத்தை உற்று பார்த்து பல இடங்களில் இங்கே செயல்படுத்தப்படுகிற திட்டங்களை எல்லாம் அங்கே செயல்படுத்துவதற்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய விஷயம் சார். மதிய உணவு திட்டத்தை மாண்புமிகு பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார். அது பிற்காலத்தில் சத்துணவாக மாற்றம் பெற்றது. இன்றைக்கு உலகமே வியக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை முதல் முதலாக உலகளாவிய அளவிலே முதல் முதலாக கொண்டு வந்து வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற மகாகவி பாரதியினுடைய கோட்பாட்டை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள்தான் செயல்படுத்தி இருக்கிறார் என்ற ஒரு மிகச்சிறப்பு. அதனால்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஊக்கப்படுதுங்க, ஊக்கமாக இருங்க, உற்சாகமாக இருங்க. பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் எல்லாமே சமம்தான் இப்போ. ஏன்னா இங்கே இருக்கிற காலகட்டத்தில் அப்படி இருக்குது. ஏன்னா யாருமே வீணாக போனதில்லை. திறமையும் புத்திசாலித்தனமும் நிறைந்திருக்கிற பொற்காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் அன்னைக்கெல்லாம் எங்கள் வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, அமுதான்ற பொண்ணு, 100க்கு 95 மார்க் வாங்கிச்சு என் கிளாஸில். 95 வாங்கிட்டு கண்ணீர் விடுது. ஏண்டாமா நீ தானடா ஸ்கூல் ஃபஸ்ட்டு, சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு, ஏன் 95 வாங்கிட்டு கண்ணீர் விடுறேன்னு. இந்த 5 எங்கே போச்சுன்னு தெரியல சார், ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இந்த பக்கம் பார்க்குறேன் கலிய பெருமாள் கலகலன்னு சிரிச்சுங்கிறான். என்னடா கலிய பெருமாள் சிரிக்கிற ஆரம்பத்தில் என்ன, அந்த 5 என்கிட்ட தான் சார் இருக்குதுன்னா. இதுக்காடா சிரிக்கிறேன்னு, இதுவே எப்படி வந்ததுன்னு தெரியலன்னா. நான் எப்பயுமே ரசிக்க பழகணும்னு ஆசைப்படுறவன். எத்தனை கோடி இன்பமைத்தாய் எங்கள் இறைவான்னா. உண்மையிலேயே நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், ஒவ்வொரு திட்டமும் நீங்கள் நினச்சி பார்க்கணுங்க. மக்கள் இது மாதிரி மகளிருடைய உரிமை, அந்த உரிமை தொகை திட்டம், ஒவ்வொரு விஷயத்திலும் சார் இன்றைக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சிறப்பான ஆட்சி. எந்த திசை திரும்புகிற திசையெல்லாம் மக்களுடைய புகழாரத்தை சூட்டி மகிழக்கூடிய ஒப்பற்ற முதல்வராக மாண்புமிகு தளபதி அவர்கள் இருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றிலே இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா நம்ம மாநிலத்தில் செயல்படுத்தப்படுகிற சிறப்புகள் அடுத்த மாநிலத்துக்கு உதாரணமாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய பெருமைக்குரிய ஒரு விஷயம் என்பதை நாம் அன்போடு அதை ஏற்று வருகிற 25 அடுத்த தேர்தலிலே ஐயா கூட நம்முடைய RS Bharathi அண்ணன் கூட சொன்னாங்க, வருகிற தேர்தலுக்கு இப்பொழுதே தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று. ஒவ்வொருவருமே அடுத்தவரை பற்றி என்ன பேசுகிறான்றதை பற்றி கவலை இல்லை, அடுத்தவனுக்கு மறுப்பு சொல்வதை விட நாம் நடந்ததை செயல்படுத்தியதை எடுத்து சொன்னாலே போதும், அனைவருடைய வாக்குகளையும் பெறுவதற்குரிய வாய்ப்பு நிச்சயமாக தமிழக மக்கள் நன்றி உணர்வோடு செலுத்துவார்கள் என்பதை உங்களுக்கு இந்த நேரத்திலே அன்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், தன்னம்பிக்கை தான் ஒரு மனிதனை சிகரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். என்ன, அதனால தான் திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ஒரு குறள் ஒன்று. ஏன்னா திருவள்ளுவருக்கு அந்த 133 அடி உயரத்திலே வைத்த திருவள்ளுவருடைய சிலையை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நிறுத்தினார் அல்லவா? வடக்கே பார்த்தால் வெங்கடாஜலபதி நிற்கிறார், தெற்கே கன்னியாகுமரியிலே திருவள்ளுவர் நிற்கிறார் என்றால் இது மனிதனை பாடினார், அது தெய்வத்துக்காக பாடப்பட்ட ஒரு நிலை என்றால் அன்புக்குரியவர்களை சிந்தித்து பாருங்கள். அடித்து நொறுக்கிய சுனாமி கூட திருவள்ளுவருடைய காலை தொட்டு போனதே தவிர அவருடைய சிலையை தழுவ அதற்கு கூட முடியவில்லை என்றால் ஏன்? வைத்தவருடைய நெஞ்சம் அப்படிப்பட்ட உறுதியான நெஞ்சம் என்பதை உலகத்துக்கே உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு மட்டற்ற ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான செயல் அல்லவா அது. சிந்தித்து பார்க்கணும். அந்த 1330 குறள்லே ஒரு குறள் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் அது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. 7 சொல்லிலையும் துணைக்கால் கிடையாது. ஏன் தெரியுமா? கற்க வேண்டிய நூல்களை கற்று நிற்க வேண்டிய நெறியில் நின்றால் துணைக்கால் வேண்டாம். ஒரு தன்னம்பிக்கை வெளிப்படுத்துகிற குறள் அற்புதமான ஒரு குறளாக அது அமைந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆற்றிய அரும்பணிகளிலே ஒரு தலையாய பணி என்று எது என்று கேட்டால், மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கப்பட்டு அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்களுக்கும் வேலை வாய்ப்புகளை அதிகமாக அளித்து தன்னம்பிக்கையோடு அவர்கள் வாழ்வாதாரத்துக்குரிய வழிகளை தேடிக் கொடுத்து அவர்களும் வாழ்வதற்கு பிறந்தவர்கள் என்கின்ற உறுதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்றால் அனைத்து தர மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்த்துகிற ஒரே முதல்வர் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் என்பதை உலகமறிந்த செய்தியாகத்தான் இன்றைக்கு ஊர் முழுவதும் தமிழகம் முழுவதும் திருவிழாக்களாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமிதத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு அந்த அவருடைய மனிதநேயத்திற்கு அடையாளமாக மட்டற்ற செயல்கள் நாளுக்கு நாள் புதுமை பெற்று கொண்டிருக்கின்றன. அவருடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலின் பேரில்தான் இன்றைக்கு திருக்கோவில்களெல்லாம் 1000க்கும் மேற்பட்ட கோவில்கள் இந்த ஆண்டு முழுவதும் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதலாக தினம் தினம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பாபிஷேக செய்திகளையும் நாம் தொலைக்காட்சியிலே பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு பக்கம் அரசியல் மலர்ச்சி, இன்னொரு பக்கம் கல்வி மலர்ச்சி, இன்னொரு பக்கம் சமுதாய மலர்ச்சி, இன்னொரு பக்கம் ஆன்மீக மலர்ச்சி என்று அனைத்து மலர்ச்சிகளும் உருவாகி இருக்கக்கூடிய பொற்காலம். அதே சமயத்திலே இளைஞர்களுக்காகவே பல அற்புத செயல் திட்டங்களை தீட்டி தீட்டி இளைஞன் எழுச்சியோடு நிற்க வேண்டும் என்பதற்காக, அது மட்டுமல்ல அன்னை தமிழுக்கு பெருமை சேர்க்கிற வகையிலே உலகத் தமிழர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு மத்தியிலே அந்த செம்மொழி தமிழை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு பெருமிதத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றால், திரும்புகிற திசையெல்லாம் இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம் என்று மக்கள் தேடி செல்வதை விட மக்களை தேடி செயல்படுகிற திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இப்படிப்பட்ட அரசுதான் மீண்டும் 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 தமிழ்நாட்டுக்கு வாய்க்க வேண்டும் என்பதனாலே அந்த ஒரு கொள்கையை குறிக்கோளை கையில் எடுத்துக்கொண்டு மகிழ்வோடு வருகிற தேர்தலிலே எதிர்பார்க்கிற 200க்கு 200 என்ற வெற்றியை அந்த தேடி தருவதுதான் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாம் கொடுக்கிற தலையாய பரிசு என்பதை, அந்த பரிசு நம்மால் தான் கொடுக்க முடியும் என்பதனாலே அதை கொடுப்பதற்கு இன்று முதல் தயாராகுவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.